எல்லா மக்களும் எல்லா சமய மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த வரிகள் எல்லாம் தடையாக இருக்கும். அதனால முதல் 2 வரிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற 4 வரிகளையும் நீக்கி எல்லா தலைவர்களுமே அன்றைக்கு ஒப்புக்கொண்டுதான் இந்த காரியங்கள் வந்து நடைபெறுது. இதை வந்து இவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட முஸ்லீம் லீக்கினுடைய அன்றைய காலத்தினுடைய முஸ்லிம்களினுடைய ஒரு நெருக்கடியால், ஒரு அழுத்தத்தால் வந்து இந்த பாடலை வந்து முற்றிலுமாக புறக்கணித்து விட்டார், இதற்கு மிகப்பெரிய ஒரு அநீதியை வந்து இழைத்து விட்டார் என்கின்ற போன்ற விஷயங்களை வந்து இவர் வந்து சொல்றார்.
வந்தே மாதரம் के 150 वर्ष का पर्व मना रहे हैं, चर्चा कर रहे हैं। वंदे मातरम के साथ विश्वासघात किया गया। मुस्लिम लीग की विरोध की राजनीति तेज होती जा रही थी। मोहम्मद अली जिन्ना ने लखनऊ से।
இன்றைய செய்தியும் சிந்தனை நிகழ்ச்சியில் தற்போது நடைபெற்று வரக்கூடிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் அதனுடைய ஆரம்ப உரையாக சொன்ன செய்திகள், அவருடைய அந்த உரை முழுவதையும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அதில் அவர் அதிகம் அதிகமாக எதை பற்றி பேசியிருக்கிறார்னு சொன்னால், வந்தே மாதரம் என்கின்ற அந்த பாடலை பற்றிய ஒரு விவாதத்தை நாம் இப்போது செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னால், இந்த வந்தே மாதரம் பாடல் எழுதி 150 ஆண்டுகள் வந்து நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த பாடல் எழுதி 50வது ஆண்டு நிறைவடைந்த அந்த காலகட்டத்தில் இந்த நாடு என்பது ஆங்கிலேயனுடைய அந்த காலனி ஆதிக்கத்தின் கீழ் அதனுடைய ஆளுகையில் இருந்தது. அந்த பாடல் எழுதி 100 ஆண்டுகள் கழிக்கின்ற போது இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு அவசர நெருக்கடி நிலை ஒன்று நிலவியது. ஆனால் இப்போது 150 ஆண்டுகள் ஆன இந்த சூழ்நிலையில் இதை பற்றி நாம் அதிகம் அதிகமாக நாம் பேச வேண்டும், இதை பற்றி நாம் அதிகம் அதிகமாக நாம் விவாதத்திற்கு நாம் இதை எடுக்க வேண்டும் என்று சில விஷயங்களை அந்த பாடலை பற்றி பேசுகின்றார். இந்த பாடலை வந்து எழுதியது யாரு? 1870 சமயங்கள்ல பக்கிம் சந்திர சாட்டர்ஜி இந்த வந்து பாடலை வந்து எழுதுறாரு. இந்த வந்தே மாதரம் பாடல் தான் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு வித்திட்ட ஒரு பாடலாக இருந்தது. இந்த பாடல் என்பது எல்லா மக்களுடைய வாயிலும் அந்த காலகட்டங்களில் இந்த பாடல் தான் அதிகம் அதிகமாக ஒலித்தது. இந்த வந்தே மாதரம் பாடல் தான் நாட்டினுடைய சுதந்திர தாகத்தை வந்து மக்கள் மத்தியில் அதிகப்படுத்தியது. குறிப்பாக 1905ஆம் ஆண்டு வங்கப்பிரிவினை என்கின்ற அந்த சூழ்நிலை வந்தபோது அதற்கு எதிராக கோஷமிட்ட மக்கள் இந்த பாடலைத்தான் அதிகம் அதிகமாக கையில் ஏந்தியவர்களாக, நாவில் மொழிந்தவர்களாக இருந்தார்கள். அப்ப இந்த பாடலை பற்றி நிறைய விஷயங்களை வந்து அவர் சொல்றார். இந்த பாடல் தான் ஆங்கிலேயனுடைய தூக்கத்தை வந்து கலைக்கும் முகமாக இருந்த ஒரு பாடலாக இருந்தது என்பது போன்ற மிக முக்கியமான தகவல்களை எல்லாம் அவர் அப்படியே வந்து அடுக்கிக் கொண்டே வந்து, இது இன்றைய நாட்டினுடன் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த பாடல் வந்து அவசியமாக வந்து அறிந்து வைத்திருக்க வேண்டும், இதை வந்து இன்றைய இருக்கக்கூடிய போர் முழக்கமாக நாம் இந்த பாடலை ஆக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர் சொல்லிவிட்டு கடைசியில் தான் அவர் மிக முக்கியமான ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். என்ன சொல்றாருன்னு சொன்னா, இப்படிப்பட்ட ஒரு அழகான அர்த்தங்கள் பொதிந்த ஒரு பாடல், நல்ல ஒரு தேசத்திற்கு மிக மிக தேவையான ஒரு பாடல் என்பது 1937 அந்த சமயங்கள்ல இந்த பாடலுக்கென்று ஒரு அநீதி ஒன்று இழைக்கப்பட்டது.
என்ன அநீதி இழைக்கப்படுது அப்படின்னு சொன்னா, அந்த காலகட்டத்தில் முஸ்லீம் லீக் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கப்படுது. இந்த பாடலை தேசிய கீதமாக நாம் அங்கீகரிக்க முடியாது என்கின்ற ஒரு அழுத்தம் வந்து முஸ்லீம் லீக் சார்பாக வைக்கப்பட்ட போது காங்கிரஸ் தலைவராக இருந்த நேரு என்ன பண்றான்னு சொன்னா, அதை வந்து அந்த நெருக்கடிக்கு வந்து அடிபணிந்து இந்த பாடலுக்கு மிகப்பெரிய ஒரு அநீதி ஒன்றை இழைத்து விட்டார்கள், இந்த பாடலிலிருந்து பெரும்பகுதியை வந்து நீக்கிவிட்டார்கள் என்கின்ற ஒரு கருத்தை, ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை, ஒரு புனைவை வந்து நாடாளுமன்றத்துல தன்னுடைய உரையில வந்து பேசுறார். பாடல் எதிலிருந்து இடம்பெறுதுன்னு சொன்னா, பங்கிம் சந்திர சாட்டர்ஜி வந்து ஒரு ஆனந்த மடம் என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதுறார். இந்த புத்தகத்துல வந்து ஏராளமான விஷயங்களை பற்றி அவர் எழுதுறார். அதில் அவர் அதிகம் அதிகமாக எழுதின விஷயம் என்ன நம்ம எடுத்து பார்த்தோன்னு சொன்னா, ஆங்கிலேயனை விட இந்த நாட்டிற்கு வந்து அதிகமாக அநீதி இழைத்தவர் முஸ்லிம்கள் தான். முஸ்லிம்கள் தான் வந்து இந்த நாட்டினுடைய தேசத்திற்கு அதிகமாக வந்து ஊறு விளைவித்தவர்கள் என்பது போன்று ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது தன்னுடைய வன்மத்தை வந்து அதிகம் அதிகமாக அந்த புத்தகங்கள்ல கக்கி இருக்கிறார். பல உண்மைக்கு மாறான, உண்மைக்கு புறம்பான விஷயங்கள் எல்லாம் அதில் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தின் ஒரு பகுதியாகத்தான் இந்த வந்தே மாதரம் என்ற பாடலை எழுதியிருக்கிறார். இந்த பாடலை வந்து முன்வைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் வந்து எடுத்து பார்க்குறாங்க. மொத்தம் 6 சரணங்கள் கொண்ட இந்த பாடல்ல வந்து முதல் 2 சரணங்கள் மட்டும்தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பன்முகத்தன்மையை பறைசாற்றுவதா இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த நாட்டில் வந்து எல்லா சமயத்தை சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க, எல்லா மதத்தை சேர்ந்த மக்களும் வாழக்கூடிய ஒரு தேசம் இந்த இந்திய தேசம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பாடல் முதல் 2 வரிகளை மட்டும் எடுத்து பார்த்தேன்னு சொன்னா தேசத்தை வந்து பாராட்டக்கூடியதா இருக்குது. பூமி எப்படிப்பட்டது, மலை எப்படிப்பட்டது, அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் அதுல வருது. மூன்றாவதுல இருந்து 6வது சரணங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்து மத மக்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மதமாக இருக்கக்கூடிய இந்து மதத்தை சார்ந்த அந்த மக்கள் வந்து வணங்கக்கூடிய கடவுள் இருக்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட கடவுள்களை பேர்களை வரிகளில் எழுதி பாரத தாயை வந்து அந்த இந்து மத கடவுளோடு பேரை கொண்டு அந்த வரிகள் எழுதுகிறார். நீ தான் வந்து துர்க்கையை வந்து போன்றவள், அது மாதிரி வந்து நீ சரஸ்வதியை வந்து போன்றவள் என்று சொல்லி இந்து மக்கள் வணங்கக்கூடிய கடவுளுடைய பெயரை சொல்லி அதை போன்று இவர் என்ன பண்றாருன்னு சொன்னா ஒப்பிட்டு எழுதுறார். அப்ப இதையெல்லாம் அன்றைய நாளில் தேச விடுதலைக்காக போராடிய தலைவர்கள் பார்க்கிறாங்க. இது எப்படி தேசிய கீதமாக இருக்க முடியும்? நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மத மக்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்குது. அப்ப எல்லா மதத்தையுமே தழுவி ஒரு மதச்சார்பின்மையை பறைசாற்றக்கூடிய, எந்த ஒரு மதத்தையும் சாராமல் இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் தேசிய கீதமாக இருக்க முடியும். தேசிய கீதம்னு சொன்னால் எல்லாரும், எல்லா மக்களும், எல்லா சமய மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த வரிகள் எல்லாம் தடையாக இருக்கும். அதனால முதல் 2 வரிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற 4 வரிகளையும் நீக்கி எல்லா தலைவர்களுமே அன்றைக்கு ஒப்புக்கொண்டுதான் இந்த காரியங்கள் வந்து நடைபெறுது. இதை வந்து இவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட முஸ்லீம் லீக்கினுடைய அன்றைய காலத்தினுடைய முஸ்லிம்களினுடைய ஒரு நெருக்கடியால், ஒரு அழுத்தத்தால் வந்து இந்த பாடலை வந்து முற்றிலுமாக புறக்கணித்து விட்டார், இதற்கு மிகப்பெரிய ஒரு அநீதியை வந்து இழைத்து விட்டார் என்கின்ற போன்ற விஷயங்களை வந்து இவர் வந்து சொல்றார். அந்த காலத்தில் அந்த பாடல் எடுத்து பார்க்குறாங்க. தமிழ்ல வந்து யார் எழுதுறாருன்னு சொன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து எழுதுறார். அவர் ஒட்டுமொத்த கருத்துக்கும் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார். அது மாதிரி காந்திஜி போன்ற தலைவர்கள் எல்லாம் வந்து எதிர்ப்பை தெரிவித்து முழு பாடலும் தேசிய கீதமாக இருக்க முடியாது, அதற்கான வரிகள் கிடையாது என்று சொல்லி அந்த பாடலை வந்து தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று எல்லாருமாக சேர்ந்து ஒரு முடிவெடுத்து அதன் கீழ் வந்து வந்து கொண்டிருக்கின்றது. இதை வந்து இவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, இந்த பாடல் தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய சுதந்திர தாகத்தை தீர்த்த ஒரு பாடல், அதனால் இதை மீண்டும் நாம் வந்து அதை வந்து நினைவு கூற வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கையில் எடுக்கின்றார். இந்த பேச்சு என்பது மிக முக்கியமாக மிக திட்டவட்டமாக ஒரு அரசியல் பின்புலத்தோடு தான் பேசப்பட்டது என்று இன்றைக்கு ஏராளமான விமர்சனங்கள் மக்கள் மத்தியிலும் எதிர்க்கட்சி தரப்பிலும் வைக்கப்படுறதை பார்க்கிறோம். பொதுவாக இவர்கள் காலம் காலமாக செய்யக்கூடிய அரசியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இந்த வந்தே மாதரம் என்கின்ற ஒரு பாடலை எடுத்து வைத்துக்கொண்டு இதை பாடியே ஆக வேண்டும், இதை பாடாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தேசத்தினுடைய துரோகிகள், தேசத்திற்குடைய நலனை வந்து அவர்கள் கவனம் கொள்வதில்லை என்று யாரெல்லாம் இந்த முழு பாடலையும் ஏற்காமல் பாடாமல் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் இவர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா தேச துரோகிகள் என்று காலம் காலமாக இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம தொடர்கதையாக நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி ஒரு சில BJP ஆளக்கூடிய மாநிலங்களில் பார்த்தோன்னு சொன்னா பள்ளிகள் கல்லூரிகள்ல இதை வந்து கட்டாயமா வந்து இதை பாடியே ஆகணும் என்பதை சுற்றறிக்கையாக வந்து அனுப்பிய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒட்டுமொத்த பாடலையும் பாடணும், நீ எந்த சமயத்தை சேர்ந்தவனாக இருந்தா இருந்துட்டு போ, இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அது இந்து மத கடவுள்களை பற்றி பேசிய பாடலாக இருந்தாலும் 6 சரணங்களையும் நீங்கள் பாடியே ஆக வேண்டும் என்று தாங்கள் ஆளக்கூடிய அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு என்ன பண்றாங்கன்னு சொன்னா சுற்றறிக்கையாக அனுப்பி ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அரசியலை இவர்கள் காலம் காலமாக கையில் எடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறான். அதனுடைய ஒரு தொடர்களை தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசிய இந்த மோடியினுடைய பேச்சு. இந்த பேச்சு இன்றைக்கு மக்கள் மத்தியில் அரசியல் வட்டாரத்தில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது, எப்படிப்பட்ட ஒரு விமர்சனங்கள் எல்லாம் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்குன்னு பார்த்தோன்னு சொன்னா, மிகச்சிறந்த ஒரு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய மிர்துலா முகர்ஜி என்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்றாரு, பிரதமரனுடைய இந்த பேச்சு என்பது இந்த காலகட்டத்திற்கு தேவையில்லாத ஒரு பேச்சு, முக்கியமாக வந்து அரசியல் நோக்கத்திற்காகவே பேசப்பட்ட ஒரு பேச்சாக தான் இருக்குது. அது மாதிரி சுதந்திரத்திற்காக வேண்டி உழைத்த தலைவர்களுடைய அந்த முடிவை இவர் அவமதிப்பதாக இந்த பேச்சு இருக்குது. எப்படி ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க, அந்த தலைவர்களுடைய முடிவை எல்லாம் வந்து கொஞ்சம் கூட மதிக்காமல் அவமதிக்கக்கூடிய ஒரு கருத்தாகத்தான் இந்த பிரதமருடைய உரை என்று இந்த வந்தே மாதரம் சம்பந்தமான உரை இருக்கின்றது என்று அவர் வந்து பேசியிருக்கின்றார். அது மாதிரி இன்றைக்கு எத்தனையோ மக்கள் வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க.
நாட்டில் இன்னைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. நாடாளுமன்றம் வந்து கூட்டப்படுதுன்னு சொன்னா, மக்களுடைய பிரதிநிதிகள் எல்லாம் ஒன்றாக வந்து கூட்டப்படுகிறாங்கன்னு சொன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டிய ஒரு இடம் அது. எத்தனையோ பிரச்சனைகள் இன்றைக்கு முன்னால் இருக்கின்றது. டெல்லியில் இருக்கக்கூடிய காற்று மாசுபாடு சம்பந்தமான பிரச்சனையா இருக்கலாம். அது மாதிரி இன்றைக்கு இந்த விமானங்கள் ரத்து மூலமாக எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நாட்டில் ஏராளமான பொருளாதார சீரழிவு வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. வேலை வாய்ப்பு இல்லாமல் மக்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று ஏராளமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அது மாதிரி வந்து ஊழல் சம்பந்தமாக ஏராளமான மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இதை பற்றியெல்லாம் இன்றைக்கு அந்த கருத்துக்களை வைத்து பேச வேண்டிய ஒரு இடத்தில் தேவையில்லாத ஒரு கருத்தை வந்து இன்றைக்கு எடுத்து வைத்துக்கொண்டு, வந்தே மாதரம் பாடலை எடுத்து வைத்துக்கொண்டு அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று இந்த காலத்திற்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை பிரதமர் மோடி கையில் எடுக்கின்றார் என்கின்ற விமர்சனம் வைக்கப்பட்டதை பார்க்கணும். அது மாதிரி இன்னும் சில காலங்களில் மேற்கு வங்கத்தினுடைய அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில திட்டமிட்டே இவர் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றார். வேண்டுமென்றே அந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த சில தலைவர்களுடைய அந்த கண்ணியத்தை வந்து பால்படுத்த வேண்டும், அவர்களை அவமதிக்க வேண்டும் என்று வேண்டுமென்றே திட்டமிட்டு இவர் இந்த பேச்சை வந்து பேசியிருப்பது மேற்கு வங்கத்தினுடைய தேர்தலை வந்து மையப்படுத்தி தான். எப்படியாவது இது மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சுகள் மூலமாக அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில மக்களுடைய ஓட்டை அறுவடை செய்ய வேண்டும், வாக்கு வங்கி அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இவர் இது மாதிரியான பேச்சை வந்து முன்வைக்கிறார் என்கின்ற விமர்சனமும் வைக்கப்படதை பார்க்கிறோம். இதையெல்லாம் விட மிக முக்கியமாக அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த ஒரு பாடல் மட்டும்தான் சுதந்திரத்திற்கு வேறு வேட்கையாக அமைந்தது என்று அப்பட்டமான ஒரு பொய்யான ஒரு கருத்தை வந்து பிரதமர் மோடி அவர்கள் பேசுகிறார். அது மட்டும்தான் இருந்துச்சா? உண்மையான நிலவரத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான முழக்கங்கள் ஆங்கிலேயனை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்கெங்கெல்லாம் மக்கள் குழும்புகின்றார்களோ ஏராளமான விடுதலை வேட்கையின் மூலமாக அந்த முழக்கங்கள் முன்வைக்கப்பட்டதை பார்க்கிறோம். இதே போன்று ஜெய்ஹிந்த் என்கின்ற அந்த கோஷம் ஆங்கிலேயனுக்கு எதிராக அதிகம் அதிகமான ஏராளமான இடங்கள்ல வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. அது மாதிரி இன்குலாப் ஜிந்தாபாத் என்கின்ற சொல்லப்படக்கூடிய அந்த கோஷம் ஆங்கிலேயனுக்கு எதிராக அவனை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த போராடிய மக்களால் ஏராளமான அந்த கோஷங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த கோஷங்கள் மூலமாக சிறை சென்ற மக்கள் ஏராளமான மக்கள் இருக்கிறான். இந்த கோஷத்தை முழங்கியதற்காக வேண்டி கொல்லப்பட்ட மக்கள் ஏராளமான மக்கள் இருக்கிறான். அவர்களுடைய தியாகத்தை எல்லாம் இவர்கள் மறைத்து விட்டு ஏதோ இந்த பாடலை பாடி மட்டும்தான் அன்றைக்கு இருந்த நாட்டினுடைய அந்த போராளிகள் இந்த பாடலை பாடினார்கள், இந்த ஒரு பாடல் மட்டும்தான் விடுதலை வேட்கையை தூண்டியது என்று அப்பட்டமான ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள். இன்னொன்று முக்கியமா என்னன்னு சொன்னா, எத்தனையோ கோஷங்கள் அந்த ஆங்கிலேயனுக்கு எதிராக பேசப்பட்ட அந்த சூழ்நிலையில பாசிச பாஜகவை சேர்ந்தவர்கள், இந்த RSS சித்தாந்தத்தை சேர்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் இந்த முழக்கங்களுக்கு பின்னால் யாராவது சென்றார்களா என்று பார்த்தோன்னு சொன்னா, எந்த ஒரு முழக்கத்திற்கு பின்னாலும் இந்த கொள்கையை பின்பற்றவர்கள் யாரும் செல்லவில்லை. இவர்கள்லாம் எங்க நிற்கிறாங்கன்னு சொன்னா, ஆங்கிலேயனுக்கு அடிவரிடக்கூடிய சூழ்நிலையில அவனுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து கொண்டு சாமரம் வீசக்கூடிய இடத்தில்தான் இவர்கள் இருந்தார்கள். இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது?
இந்த மாதிரியானவர்களுக்கு எந்த விதமான இது பற்றிய இந்த முழக்கங்கள் சார்ந்து பேசக்கூடியதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்து கொண்டு நாட்டை ஆங்கிலேயனுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய இடத்தில் அவனுக்கு சாமர வீசி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு இந்த விஷயங்களை பற்றி பேசுகின்றார். இந்த பேச்சின் மூலமாக வந்தே மாதரம் பாடலை மீண்டும் ஒரு சர்ச்சையாக ஆக்க வேண்டும், அதை மீண்டும் ஒரு தேசிய கீதம் அளவுக்கு அதை நாம் கொண்டு வர வேண்டும், அதை யாரெல்லாம் பாடாமல் இருக்கின்றார்களோ அவர்களை தேச துரோகிகள் என்கின்ற ஒரு விஷயத்தை அரசியலாக்க நினைப்பது திட்டமிட்ட ஒரு நோக்கம்தான். ஒரு ஆரிய மாயை மீண்டும் கொண்டு வர வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை ஆங்கிலேயன் கையில் எடுத்து அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலமாக மக்களை பிளவுபடுத்தி நாட்டை ஆண்டாண்டு காலமாக ஆள வேண்டும் என்று நினைத்தானோ அதே ஒரு கொள்கையைத்தான் இவர்களும் பின்பற்றுகின்றார்கள். அதே போன்ற மக்களை மதங்களின் அடிப்படையில் பிரிவுபடுத்தி பிளவுபடுத்தி அதன் மேல் தங்களுடைய ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.